வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு எனக்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. ஒரு பெண்மணி கஸ்தூரியின் குரல் என்ற பெயரில் ஒரு யூடியூப் தளத்தை நடத்துகிறார். இந்த யூடியூப் தளத்தில் அவங்க வெண்முரசு என்கிற என்னுடைய மகாபாரதத்தை அடியொற்றிய நாவலை ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாய வீதம் வாசித்து பதிவேற்றி கொண்டிருக்கிறார். இதே போன்று ஒரு குறைந்த ஒரு ஆறு ஏழு பெண்மணிகள் இதை செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாகவே கொஞ்சம் வயதானவர்களால் விரைவாக படிக்க முடியாது, கண் சலிப்புறும். அவர்களுக்கு இந்த காணொளிகள் மிக உதவியானவை. காதால கேட்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கேட்கலாம், படுத்து கொண்டெல்லாம் கேட்கலாம். ஆகவே இது வந்து என்னால் எந்த வணிக நோக்கமும் இல்லாமல் அனுமதிக்கப்படுகிறது. பல பேர் இதை செய்கிறாங்க. புத்தகம் சந்தையில் இருக்கும்போது கூட இதை பிறர் செய்யலாம் என்று அனுமதிக்கிறேன். இந்த கஸ்தூரி தன்னுடைய கடிதத்தில் ஒன்று சொல்கிறார். அவங்களோட வாழ்க்கையில ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய சலிப்பு வருகிறது, ஒரு பெரிய அர்த்தமின்மையும் வெறுமையும் அடைகிறார்கள். ஒரு அன்றாடத்தின் சுழற்சியில இதுதான் நானா என்ற உணர்வை அடைகிறார்கள். இது இந்தியாவில் உள்ள எல்லா பெண்ணும் ஒரு கட்டத்துல வந்து சேரக்கூடிய ஒரு இடம். ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது, அந்த வயதுல திடீரென்று பெண்கள் வெறும் வேலைக்காரியாக மாறிவிடுவார்கள். எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளவு அழகு இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும் வெறும் சமையற்காரியாக மாறிவிடுவார்கள். ஏன்? ஆனா பெண்ணை ஒரு அன்னையாக மட்டுமே தான் இங்க உருவகிக்கிறார்கள். அப்படிதான் வளர்க்குறாங்க, வேற எதுவுமே கிடையாது. பிள்ளை பத்து வளர்க்கணும். அந்த பிள்ளை இன்றைக்குள்ள காலகட்டத்துல பத்து பதினஞ்சு வயசுல அவளுக்கான உலகத்தை உருவாக்கி, அவனுக்கான உலகத்தை உருவாக்கி, அதுக்கப்புறம் அதுல அம்மாவுக்கு இடம் கிடையாது. அம்மா சமைச்சு கொடுக்குற ஆள் மட்டும்தான். ஒரு வார்த்தை கூட அங்க சொல்ல முடியாது. ஆண்கள் அந்த பிள்ளை பெற்று வளர்ந்த உடனே அம்மாவுடைய ரோலை அவ பண்ணணும். அதுக்கப்புறம் அவர் அவருடைய வாழ்க்கையில் அவளுக்கு இடம் கிடையாது. ஸோ இவ யார்? சமயக்காரி மட்டும்தான். ஆனா அவ சமயக்காரி மட்டும் அல்லன்னு உணர்ந்தாள்ண்டா அவ பெரிய நரகத்துல மாட்டிக்குவா. வெளியேற முடியாத ஒரு ஒரு அறை, எல்லா பக்கமும் சுவர் தான். அந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டும் போது வெண்முரசு அவங்களுக்கு உதவி செய்யுது. நான் வெண்முரசை பற்றி கொண்டேன் என்று அவங்க சொல்றாங்க. அது என்னை மீட்டது, அது என்னை அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை நோக்கி கொண்டு சென்றது என்று அவங்க சொன்னாங்க. வெண்முரசுக்கு அந்த சக்தி உண்டு. ஏன்னா அது மகாபாரதம். மகாபாரதத்தை விட மூன்று நான்கு மடங்கு பெருசாக எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா பதினெட்டு புராணங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான கதைகள் எல்லாமே அதில் இருக்கு. அவற்றுடைய நவீன வடிவங்கள் இருக்கு, கதை அப்படியே இல்லை. அப்புறம் நவீன நாவல் வடிவில் இருக்கு. வேதங்கள், இதிகாசங்களுடைய சாராம்சமா இருக்கக்கூடிய உபனிஷத் கருத்துக்கள், கீதை எல்லாமே வெண்முரசுல இருக்கு. இந்தியா பண்பாட்டு கூறுகள் அனைத்துமே ஏறத்தாழ அங்கே இருக்கு. இந்தியாவோட ஒட்டுமொத்த நிலப்பகுதி அதில் இருக்கு. ஆகவே அதை படித்து முடிக்கக்கூடிய ஒரு புத்தகம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் படித்தா கூட அதோட உட்குறிப்புகளை ஒருத்தர் விரித்து கொண்டே போனால் மீண்டும் மீண்டும் வாழ்நாள் முழுக்க படிக்கலாம். அப்படி வா பல ஊர்களில் படித்துக் கொண்டே இருக்கிறார். அதற்கான வாசகர் குழுமங்கள் இருக்கின்றன, நேர் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை எழுதும்போது இவ்வளவு பேர் படிப்பாங்க, இவ்வளவு பேர் தங்களுடைய வாழ்க்கையோட ஒளியே அதுதான் நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஐம்பதாயிரம் பேர் படிப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். இன்றைக்கு உலகம் முழுக்க அதை தன்னுடைய வாழ்வின் ஆதாரமாக பற்றி கொள்ளக்கூடிய ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவர்களை பார்க்கும்போது மீண்டும் வியாசன் முதல் நித்யா வரைக்குமான, நித்திய சைதன்ய யதி வரைக்குமான எனது ஆசிரியர்களை வணங்கி இவை உங்கள் காலடிக்கு என்றுதான் நான் சொல்லிக் கொள்வேன். நம்மள நான் சொல்ல வருவது இன்னொன்று. அதாவது மனிதன் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கான்? தொன்மையான குகை ஓவியங்களை, பாறை ஓவியங்களை பார்க்கறதுக்கு நான் தொடர்ந்து போயிட்டே இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அதுல பெரிய ஆர்வம் இருக்கு. அதாவது குகை மனிதர்கள், கற்கால மனிதர்கள், இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வரைந்த ஓவியங்கள் அவையெல்லாம். அந்த ஓவியங்களை எல்லாம் பார்க்கும்போது அவற்றிலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய இன்சைட்ஸ், உள் உணர்வுகள் சில இருக்கு. ஆய்வாளர்கள் சில ரெண்டு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொல் கற்கால பாறை ஓவியங்கள் எதுலையுமே போர்கள் சித்தரிக்கப்படலை. போர் இருந்திருக்கும் தானே, போர்லாம் வாழ்க்கை இல்லை. ஆனா ஏன் போர் இல்லை? என்ன போர் யதார்த்தம், அன்றாடம். அந்த வரையப்பட்டிருக்க அவங்களுடைய கனவு யதார்த்தம் இல்லை, அவங்க கனவை தான் வரைஞ்சிருக்காங்க. நண்பர்களே, குடைவரை ஓவியங்கள்லையோ குகை ஓவியங்கள்ல எல்லாம் நிலம் ரொம்ப குறைவா தான் இருக்கு. தாவரங்கள் பெரும்பாலும் கிடையாது, இலைகள் கிடையாது, பூக்கள் பெரும்பாலும் சுத்தமா கிடையாது. ஆனா வானம் இருக்கு. சூரிய சந்திரர்கள் இல்லாத குடைவரை ஓவியங்களோ அந்த தொல் ஓவியங்களோ கிடையாது. நட்சத்திரங்கள் மிக வர விரிவாக வரையப்பட்டிருக்கின்றன. இப்போது மிக ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அரை குரங்கு நிலையில் வரையப்பட்ட ஓவியங்களை கூட நட்சத்திரங்களுடைய அமைப்பு மிக துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்? ஏன்னா வானம் கனவு, எட்ட முடியாமை, அடைய முடியாமை, முடிவின்மை, புரிந்து கொள்ள முடியாமை. அந்த கனவை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க, அந்த கனவுல திளைக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு கட்டத்துல மனிதன் என்ற இந்த உயிரினம் கனவை உருவாக்கி கொண்டது. அந்த கனவுல இருந்துதான் அறம், அன்பு, கருணை, பாசம் என்று நாம் சொல்லக்கூடிய எல்லாமே உருவாகி வந்தன. அதெல்லாம் தான் மனிதனை ஒருங்கிணைத்தன. அந்த ஒருங்கிணைப்பு இருந்த சமூகம் தான் வாழ்ந்தது.
அண்மைய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, எந்த சமூகத்துக்கு உடல் வலிமை இருந்ததோ, எந்த சமூகம் ஆஹ் மூளை ஆற்றல் கொண்டிருந்ததோ அது வாழலை. மனிதனை விட மூளை ஆற்றல் கொண்ட, உடல் ஆற்றல் கொண்ட நியாண்டர்தால் குரங்குகள் அழிந்தன. மனிதன் வாழ்ந்தான். ஏனென்றால் இவன் கனவை உருவாக்கி கொண்டான், கம்பேஷனை உருவாக்கி கொண்டான், பிரியத்தை, அன்பை, அரவணைப்பை உருவாக்கி கொண்டான். ஆகவே மக்களை தொகுத்தான். பொருள் எண்ணிக்கலைனா எண்ணிக்கை வலிமை தான் அவனை தக்க வைச்சது. எவ்வளவு பேரழிவுகள், எவ்வளவு நோய்கள், எவ்வளவு சிக்கல்கள், போர்கள் ஆகிய எல்லாத்தையும் கடந்து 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 அவன் தக்க வச்சு வாழ்ந்துகிட்டே இருக்கிறது என்ன? அவனோட ஒற்றுமையால் தான், எண்ணிக்கையால் தான், பெரும் சமூகமா இருக்கிறனால தான். ஒரு மனிதர்கள் சுயநலம் மிக்கவர்கள் என்று பலர் சொல்லுவாங்க. எவன் சார் யோக்கியன், இதானே தமிழ்நாட்டில் கூட அத்தனை அயோக்கியன்னு சொல்லக்கூடிய வரி. அப்படி இருந்திருந்தால் ஒரு பேரழிவை மனிதன் சந்தித்து மீண்டிருக்க மாட்டான். சுயநலம் மிக்கவர்கள் ஒரு பஞ்சத்துல மொத்த மொத்த சமூகம் அழிஞ்சிடும். இருக்கிறத மிகச்சரியா பங்கு வைக்கிற சொசைட்டி தான் ஒரு பஞ்சத்தை தாக்கு பிடிக்கும், ஒரு பேரழிவை தாக்கு பிடிக்கும். மனிதர்களை நம்ம கண்கூடா பார்க்கிறோமே, கொரோனா பீரியட்ல மனிதர்கள்ட்ட இருந்த ஒற்றுமையும் பிரியவும் எவ்வளவு அற்புதமா இருந்தன அல்லவா? அதுதான் மனிதன். அந்த இயல்புகள் மனிதனுடைய கனவுல தான் இருக்கு. அந்த கனவை தான் இலக்கியங்களும் கலைகளும் ஆன்மீகமும் பேணி முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றன. மனிதர்கள் திரும்பி திரும்பி தங்களை கண்டடைவது அந்த கனவுல தான். மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு பத்து சதவீதம் தான் யதார்த்தம், தொண்ணூறு சதவீதம் கனவு தான். நான் சொல்றது ரொம்ப லௌகிகமான ஆட்களை கூட எடுத்து பாருங்க, அவங்க என்ன யதார்த்தத்திலே வாழ்றாங்க. யதார்த்தம் எவ்வளவு நாள்? கொஞ்ச நேரம் வேலை பார்ப்பாங்க. எஞ்சிய நேரம்லாம் அவங்க சினிமா பத்தி பேசிட்டு இருக்காங்க, சீரியல் பார்க்குறாங்க, ஸ்போர்ட்ஸ் பார்க்குறாங்க, அரசியலை பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் யதார்த்தம் கிடையாது, கனவு தான், கற்பனை தான். அந்த கற்பனையில் தான் அவனோட வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கு. சின்ன குழந்தைகள் எல்லாமே கற்பனை தான் வாழுது. சின்ன குழந்தை கதைகள்ல வாழ்ந்துட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் அந்த கற்பனை தான் வாழ்றான் மனுஷன். அந்த கனவு அர்த்தமுள்ளதாக, அழகானதா, செறிவானதாக்கி கொண்டீங்கன்னா வாழ்க்கை அழகும் செறிவும் முழுமையும் பெறுகிறது. அவ்வளவுதான். இதைத்தான் முழுமை அறிவுங்கிற பேர்ல தொடர்ந்து நான் சொல்லிட்டே இருக்கோம். மிக குறைவானவர்கள் தான் கேட்குறாங்க, ஒரு ஐயாயிரம் பேர் கேட்குறாங்கன்னு வைங்க. இதை கேட்குறவங்க இதை பிறருக்கு பரிந்துரையுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த வாய்ப்பு ஒருவேளை தெரியாம இருக்கலாம், அவங்களுக்கு அந்த வாசல் திறக்கிறதுக்கு தெரியாம இருக்கலாம், வாசல் ஒன்று இருக்குன்னு தெரியாம இருக்கலாம். அவங்களுக்கு திறக்க முடியும். நம்மள இந்த கனவை கலை, இலக்கியம், ஆன்மீகம் ஆகியவை பெருசுபடுத்துகின்றன, செறிவுபடுத்துகின்றன, ஒளிமிக்கதாக்குகின்றன. இப்போ ஜெயக்குமார் ஆலயக்கலை வகுப்பு நடத்துறார். ஒருவர் அதுக்குள்ள வந்தான்னு ஒரு பெரிய உலகம் திறந்து கொள்ளும். அஜிதன் மேலை தத்துவ வகுப்புகள் நடத்துகிறார். ஏ வி மணிகண்டன் மேலை கலை வகுப்புகளை நடத்துகிறார்.
கிறிஸ்தவ வகுப்புகளை சிறில் அலெக்ஸ் நடத்துகிறார். இஸ்லாமிய வகுப்புகளை இஷா மன்சூர் நடத்துகிறார். இந்திய தத்துவ வகுப்பை நான் நடத்துகிறேன். சைவ சித்தாந்த வகுப்புகளை சாந்திகுமார் அடிகள் அவர் நடத்துகிறார். மரபு இலக்கிய பயிற்சியை நண்பர் மரபின் மைந்த முத்தையா அவர்கள் அளிக்கிறார். இப்படி பல வகுப்புகள் நாங்கள் அளிக்கிறோம். இந்த வகுப்புகள் ஒவ்வொன்றும் அதனுடைய இருக்கக்கூடிய கனவு உலகத்தை திறந்துக்கிடும். ஒரு தொடக்கத்தை நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் சட்டுன்னு ஒரு உலகம் திறந்து, கனவு திறந்துடும். அந்த கனவுக்குள்ள முடிவெற்று போய்கொண்டே இருக்கலாம். சின்ன அறிமுகம் தான் தேவை, ஒரு சின்ன கிண்டலிங், ஒரு தூண்டுதல் தேவை. அதை தான் கொடுக்க ட்ரை பண்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இதை கொடுக்கறதுக்கு வேற ஒரு அமைப்பே கிடையாது, வேற ஒரு முயற்சியே கிடையாது. நண்பர்களே, அந்த கனவை எப்படி செறிவுபடுத்திக் கொள்வது? அது ஒன்று நம்ம தரப்புல இருந்து நம்ம அதுக்கு முயற்சி பண்ணணும். இன்னொன்று அதற்கான ஒரு பயிற்சியை எடுத்துக்கொள்ளணும். மறுபடியும் கஸ்தூரியின் குரல் அந்த அந்த யூடியூப் பக்கத்துக்கு வருகிறேன். அதை எழுதுன அம்மா எனக்கு எழுதுறாங்க. அவங்களுக்கு ஒரு சர்ஜரி நடக்குது. அது தப்பாக போய் மறுபடியும் சர்ஜரி செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேன்சர் அடையாளம் காணப்படுகிறது. அதுக்கு ஒரு சர்ஜரி மருத்துவம் பண்றாங்க. இது எல்லாமே ஒரு சாதாரண வாழ்க்கையில மிக இருண்ட பக்கங்களாக மாறக்கூடியவை. துயரமும் கசப்பு சோர்வும் மட்டுமே எஞ்சக்கூடிய நாட்கள் அவை. ஆனால் அவற்றை வெண்முரசு அழகும் ஒளியும் மகத்துவம் கொண்டதாக மாற்றி விடுகிறது. என் வாழ்க்கையோட சாரம் அதுதான் என்று அவங்க எழுதும்போது கலை, இலக்கியம், மெய்யியல் ஆகியவை எவ்வளவு மாத்தான, எவ்வளவு மாபெரும் விடுதலை சக்திகள்ங்கிற ஒரு மன எழுச்சி எனக்கு உருவாகிறது. அந்த மன எழுச்சியை தான் இந்த உரையில முன்வைக்கிறேன். அந்த விடுதலை உங்களுக்கு வேண்டும், ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அந்த விடுதலை உங்களை சார்ந்தவர்களுக்கும் வேண்டும். நமது உள்ளம் மகத்தான மானுட கனவின் அருளால் நிரப்பப்பட வேண்டும். நன்றி.